அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ ஒரு சூப்பரான ரிவிஷனை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாலிட்டி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே ஸ்கூல் புக் மட்டும் இல்லாமல் அவுட் சோர்ஸ் கண்டென்ட்டும் உள்ளே இன்க்ளூட் பண்ணி ரொம்ப சூப்பராக தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான நோட்ஸை ஆல்ரெடி மேக்ஸுக்கான ஷார்ட்கட் வீடியோ, ஸோ அந்த வீடியோஸோட லிங்க்கும் ப்ளஸ் நேற்று பாலிட்டி போஸ்ட் பண்ண அந்த வீடியோஸோட லிங்க்கும் கீழே டெஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் மட்டும் இல்லாமல் plus out source content plus வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல், ஸோ எல்லாத்துலேயும் மிங்கிள் பண்ணி இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா தொகுத்து சூப்பராக வந்து ரிவிஷனுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பூலித்தேவர். தமிழ்நாட்டில் விஜயநகர ஆட்சி விரிவுபடுத்தப்பட்ட போது பாளையக்காரர் முறை வளர்ச்சி பெற்றது. ஸோ எந்த நகர ஆட்சி? ஸோ இதில் இருக்கக்கூடிய பாயிண்ட் எல்லாமே வந்து இதில் தேர்வில் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் விஜயநகர ஆட்சி விரிவுபடுத்தப்பட்ட போது பாளையக்காரர் முறை வளர்ச்சி பெற்றது. ஸோ அந்த விஸ்வநாத நாயக்கர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரை நாயக்கராக வந்து பதவியேற்கிறாரு. ஸோ எந்த வருஷம்? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது. இவர் தன்னுடைய அமைச்சர், ஸோ அவருடைய அமைச்சரான அரியநாதர் உதவியோட ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது வருஷம் தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்துறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இவர் தன்னுடைய அமைச்சர் அரியநாதர் உதவியோட ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது வருஷம் தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்துறாரு. பாண்டிய பேரரசின் அனைத்து சிற்றரசுகளையும் வகைப்படுத்தி நாட்டை எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பாளையமும் ஒரு பாளையக்காரருக்கு கீழே வந்து கொண்டு வரப்படுது. பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் ஸோ என்னவா சொல்லி அழைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போலிகார் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஸோ இந்த பாயிண்ட் ஸ்கூல் புக்கில் இருக்கும். பாளையக்காரர்கள் வரி வசூலிப்பதிலும் நில பகுதிகளை நிர்வகிப்பதிலையும் வழக்குகளை விசாரிக்கிறதுலையும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலையும் தன்னிச்சையாக வந்து செயல்பட முடிஞ்சுச்சு. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. பாளையக்காரர்கள் வரி வசூலிப்பதிலையும் நிலப்பகுதிகளை நிர்வகிக்கிறதுலையும் வழக்குகளை விசாரிக்கிறதுலையும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுலையும் தன்னிச்சையாக செயல்பட முடிஞ்சது. ஸோ இதெல்லாம் கூற்றுல கேட்கக்கூடிய பாயிண்ட். பாளையக்காரர்கள் வரிகளை வசூலித்து தாங்கள் வசூலித்த வரி பணத்தில் மூணில் ஒரு பங்கை யாருக்கு கொடுக்குறாங்க? மதுரை நாயக்கர்களுக்கும், மீதி மூணில் ஒரு பங்கை இராணுவ செலவிற்கும், அடுத்த மூணில் ஒரு பங்கை அவர்களோட சொந்த செலவுக்கும் வச்சுட்டாங்க. சரிங்களா? இந்த பாயிண்ட் மூணு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம். பாளையக்காரர்கள் வரிகளை வசூலிக்கிறாங்க, தாங்கள் வசூலித்த வரிப்பணத்தில் மூணில் ஒரு பங்கை மதுரை நாயக்கர்களுக்கு, அதே மாதிரி இன்னொரு மூணில் ஒரு பங்கை இராணுவ செலவிற்கு, ஸோ இன்னொரு மூணில் ஒரு பங்கை அவரோட சொந்த செலவுக்கு வச்சுக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு, கிழக்கு பாளையங்களில் இருந்த நாயக்கர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனின் கட்டுப்பாட்டின் கீழ் ஆட்சி பண்ணாங்க. ஸோ ரொம்ப முக்கியம், கூற்றுல அடிக்கடி கேட்குறாங்க. கிழக்கு பாளையங்களில் இருந்த நாயக்கர்கள் யாருடைய கட்டுப்பாடு? வீரபாண்டிய கட்டபொம்மன். மேற்கு பாளையங்களில் இருந்த மறவர்கள் பூலித்தேவரோட கட்டுப்பாட்டின் கீழே ஆட்சி செஞ்சாங்க. ஸோ கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாளையங்கள் என்ன, மேற்கு பகுதியில் இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தலாம். ஸோ இதில் வந்து வேறுபடுத்தி சொல்லி கேட்பாங்க. ஸோ கீழ்கண்டவற்றில் வேறுபடுத்தப்பட்ட ஒன்று என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதில் இப்போ கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாளையக்காரர்கள் பிரிவு சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்கள் பிரிவு ஊத்துமலை, தலைவன்கோட்டை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் கர்நாடக உடன்படிக்கை ஏற்படுது. அந்த உடன்படிக்கை ஒருங்கிணைக்கப்பட்ட ஆங்கிலேய அதிகாரம் பாளையக்காரர்கள் மீது செலுத்தப்படுது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. பூலித்தேவரின் பெற்றோர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரபுத்திர தேவர், சிவஞான சித்தியார். ஸோ இந்த பாயிண்ட்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்காது. பூலித்தேவரின் பெற்றோர். பூலித்தேவரோட இயற்பெயர் இருக்குது. ஸோ அவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காத்தப்பன். சரிங்களா? ஸோ காத்தப்பத்துறைன்னு சொல்லுவாங்க. அவரோட இயற்பெயர் காத்தப்பன், ரொம்ப ரொம்ப முக்கியம். பூலித்தேவரின் மனைவி கயல்கண்ணி என்கிற லட்சுமி நாச்சியார். ஸோ இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் கிடைக்காது. சரிங்களா? பூலித்தேவரின் படை தளபதி, ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்கும் ஒண்டி வீரன். ஸோ நல்லா பாருங்க, பூலித்தேவரின் பெற்றோர் சித்திரபுத்திர தேவர், சிவஞான சித்தியார். பூலித்தேவரின் இயற்பெயர் காத்தப்பன். பூலித்தேவரின் மனைவி கயல்கண்ணி என்கின்ற லட்சுமி நாச்சியார். பூலித்தேவரின் படை தளபதி ஒண்டி வீரன். இந்தியாவிலேயே ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் முன்னோடியாக இருந்தது யாருன்னா ஸோ பூலித்தேவர் தான். நெக்ஸ்ட் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பூலித்தேவரின் கூட்டணி மாபூஸ்கான் தலைமையிலான படையை தோற்கடித்தது. ஸோ இதுவே பூலித்தேவரின் முதல் வெற்றி. ஸோ பூலித்தேவரோட ஃபர்ஸ்ட் வெற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரை தோற்கடித்தது? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல மாபூஸ்கானை. ஆங்கிலேயரோட போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர்னா இவர் தான். சரிங்களா? பூலித்தேவர். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது வந்து ரிப்பீட்டடாக வந்து தேர்வில் கேட்டே இருப்பாங்க. சிவகிரி பாளையக்காரர்கள் தவிர மற்ற பாளையக்காரர்கள் அனைவருமே பூலித்தேவரை வந்து ஆதரிச்சாங்க. நெக்ஸ்ட் பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களோட ஆதரவினை பெற முயற்சி செய்கிறாரு. ஆனால் அந்த சமயத்தில் ஹைதர் அலி ஏற்கனவே மராத்தியர்களோடு கடுமையான மோதலில் வந்து ஈடுபட்டிருந்த காரணத்தால் பூலித்தேவருக்கு உதவ முடியவில்லை. கடைசியாக ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது வருஷம் கேப்டன் கேம்பல் என்பவரால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார். ஸோ இந்த கொஷின் ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ விஓ எக்ஸாம் நடக்கிறப்ப தனியாகவே ஸோ ஒரு யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கேப்டன் கேம்பல் என்பவரால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார். பூலித்தேவர் ஆங்கிலேயரிடம் காட்டி கொடுத்தவர். ஸோ அவரை ஆங்கிலேயரிடம் யார் காட்டி கொடுத்தாங்கன்னா ஆனந்த நாராயணன். ஸோ இந்த பாயிண்ட் ஸ்கூல் புக்கில் இருக்காது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பூலித்தேவர் இறுதியாக தப்பி சென்று, ஸோ கடைசியாக அவர் தப்பி சென்று நாடு இழந்த நிலையிலேயே காலமானார். ஸோ இது டெக்ஸ்ட் புக்கில் இருக்கும்.
அடுத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருத்தையா. சரிங்களா? ரொம்ப முக்கியம். ஸோ பூலிதேவருக்கு சொல்லியிருப்போம், இவருக்கு சொல்லியிருப்போம். வீரபாண்டிய கட்டபொம்மன் பெயர் கருத்தையா, பூலிதேவருக்கு காத்தப்பன். அடுத்தது இவரோட சகோதரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஊமைத்துரை என்று அழைக்கப்பட்ட குமாரசாமி. ஊமைத்துரை என்று அழைக்கப்பட்ட குமாரசாமி. ஸோ இது ரீசனாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க, ரொம்ப முக்கியம். துரைசிங்கம் என்று அழைக்கப்பட்ட செவத்தையா. ஸோ செவத்தையாவோட இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா துரைசிங்கம். வீரபாண்டிய கட்டபொம்மனோட மனைவி அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா ஜெக்கம்மாள். ஸோ இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் கிடைக்காது. சரிங்களா? நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அமைச்சர் சிவசுப்பிரமணியம் பிள்ளை. ஸோ இது மட்டும் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கும், அமைச்சர் சிவசுப்பிரமணியம் பிள்ளை. ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்க்கறதுக்கு முன்னாடி பக்கோடா அப்படிங்கிறது என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பக்கோடான்னு தனியாகவே எக்ஸாம்லேயே கேட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்படி பக்கோடாங்கிறது விஜயநகரத்தில் அறிமுகமான ஒரு தங்க நாணயம். அந்த தங்க நாணயத்தோட பேர் தான் பக்கோடா என்று அழைக்கப்பட்டது. ஐரோப்பிய வணிகர்கள் இந்தியாவுக்கு வந்த காலத்தில் இந்த பணம் செல்வாக்கு பெற்றது. திப்பு சுல்தான் ஆட்சியில் மைசூரில் ஒரு பக்கோடா அப்படிங்கிறது மூணு புள்ளி அஞ்சு ரூபாய்க்கு சமமாக இருந்துச்சு. இந்த பாயிண்ட் வந்து எக்ஸாமில் கேட்ட கொஷின். தமிழில் இதனை வராகன் என்று கூறுவர். ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழில் இதனை வராகன் என்று கூறுவர். நெக்ஸ்ட் வீரபாண்டிய கட்டபொம்மன் மேல் அதிகாரிகளிடம். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இது எல்லாமே டெக்ஸ்ட் புக்கில் கிடைக்காது. சரிங்களா? வீரபாண்டிய கட்டபொம்மன் மேல் அதிகாரிகளின் கட்டளை கட்டுப்படுவார். சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் மதிக்க தெரிந்தவர். நவாப்புக்கும் கம்பெனிக்கும் கட்ட வேண்டிய கப்பம் தொகையை தவறாம கட்டி வந்தார், காலந்தோறும் கட்டி வந்தார். இதனால வீரபாண்டிய கட்டபொம்மன் மீது கம்பெனி மேல் கம்பெனி மேல் அதிகாரிகளிடம் நல்ல மதிப்பும் மரியாதை இருந்துச்சு. மழை பெய்யாத ஒரே காரணத்தினால, ஸோ மழை பெய்யாமல் போனதுனால அந்த சமயத்தில் அவரால் கப்பம் கட்ட முடியாமல் போயிடுச்சு. ஸோ இதை புரிஞ்சு கொள்ளாத ராமநாதபுரம் ஆட்சியர் காலின் ஜாக்சன் கம்பெனியுடன் கலந்து ஆலோசிக்காம அவசரப்பட்டு கட்டபொம்மனை தண்டிக்கிறதுக்காக ஒரு படையை அனுப்ப ஏற்பாடு செய்கிறார். ஆனால் கம்பெனி நிர்வாகம் இதற்கு அனுமதி அளிக்கலை. ஸோ ராமநாதபுரம் ஆட்சியர் அவரோட பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலின் ஜாக்சன். ரொம்ப முக்கியம், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அடிக்கடி கேட்பாங்க. ராமநாதபுரம் ஆட்சியர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி. ஸோ இந்த தேதி ரொம்ப முக்கியம், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி. ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் கட்ட வேண்டிய நிலுவைத் தொகை மூவாயிரத்தி முந்நூற்றி பக்கோ முந்நூற்றி பத்து பகோடாவை கட்ட வேண்டும் என மிரட்டல் கடிதம் அனுப்புகிறாரு. யாருக்கு? வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஆணை பிறப்பிக்கிறார். ஸோ எங்கே? ராமநாதபுரம், ரொம்ப முக்கியம். ஜாக்சனை சந்திக்க வீரபாண்டிய கட்டபொம்மன் மேற்கொண்ட முயற்சி பலனளிக்கவில்லை. அதனால குற்றாலம் மற்றும் ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆகிய இடங்களிலும் ஜாக்சன் கட்டபொம்மனை சந்திக்க மறுக்கிறாரு. நெக்ஸ்ட் இருபத்தி மூணு நாட்கள் கட்டபொம்மனை சந்திக்க அலைய விட்டு அவமானப்படுத்துறாரு. எத்தனை நாள்? இருபத்தி மூணு நாள். ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டடாக வந்து தேர்வில் கேட்டிருக்காங்க, குறித்து வச்சுக்கோங்க. இருபத்தி மூணு நாட்கள். கடைசியாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு, இந்த தேதி ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி கட்டபொம்மன் ராமநாதபுரத்தில் ஜாக்சனை சந்திக்கிறார். இந்த தேதி நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எண்பது பக்கோடா பாக்கி தவிர பெரும்பாலான வரிகளை கட்டபொம்மன் செலுத்திவிட்டார் என்பதை சரிபார்த்த பின்பும் கட்டபொம்மனையும் அவரது அமைச்சரான சிவசுப்பிரமணியத்தையும் எத்தனை மணி நேரம்? மூணு மணி நேரம் வந்து நிற்க வைக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது, ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் அமைச்சர் சிவசுப்பிரமணியத்துடன் தப்பிக்க முயற்சி பண்றாரு. உடனே ஊமைத்துரை மற்றும் சுந்தரலிங்கம் தனது வீரர்களோட கோட்டைகளை நுழைஞ்சு கட்டபொம்மன் தப்பிக்க உதவி பண்றாங்க. அங்கு நடந்த மோதலில் சரி அங்கு நடந்த மோதல் மோதலில் சுந்தரலிங்கம் லெப்டினன்ட் கிளார்க் என்பவரை வெட்டி கொன்றதாக கூறப்படுகிறது. ஸோ இவர் ரொம்ப முக்கியம். யாரு? லெப்டினன்ட் கிளார்க்கை வெட்டி கொன்றதாக கூறப்படுகிறது சுந்தரலிங்கம். கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் தப்பிச்சிடுறாங்க. ஸோ ரொம்ப முக்கியம். ஸோ இது எக்ஸாமில் ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டாங்க. கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் தான் தப்பிக்கிறாங்க. யார் கைது பண்ணுறாங்க? சிவசுப்பிரமணியனாரை கைது பண்ணிடுறாங்க. ஸோ ஆப்போசிட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ இவரும் இவரும் தான் தப்பிச்சாங்க. ஸோ இவரை கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நல்லா தெளிவாக படிங்க. கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் தான் தப்பிக்கிறாங்க, இவரை கைது பண்ணிடுறாங்க. சுந்தரலிங்கம் என்ன ஆனாருன்னு பார்த்தீங்கன்னா அவரு தலைமறைவாகிட்டார். சுந்தரலிங்கம் தலைமறைவாகிட்டார். கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி திரும்பிய பின்பு ஆட்சியர் காலி ஜாக்சன் தன்னை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் என்பதை சென்னை மதராஸ் கவுன்சிலுக்கு ஒரு கடிதமாக எழுதுறாரு. சரிங்களா? அடுத்தது, அப்போ சென்னை கவர்னராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் கிளைவ். ரொம்ப முக்கியம். சென்னை கவர்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை ஒரு குழுவின் முன்பு ஆஜராக ஆணையிடுறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு டிசம்பர் பதினஞ்சாவது நாள் நாள் William Brown, William Aram, John Casa Mayor ஆகியோர் அடங்கிய மூன்று நபர்கள் கொண்ட குழுவின் முன்பு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆஜராகிறாரு. மூவர் குழு கட்டபொம்மன் குற்றவாளி அல்ல அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அடுத்தது, கேலின் ஜாக்சனுக்கு பதிலாக எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கிறவரை கலெக்டராக வந்து நியமிக்கிறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் மருது சகோதரர்களை சந்திப்பதை அந்த எஸ்ஆர் லூசிங்டன் வந்து தடுக்க முயற்சி செய்கிறாரு. ஆனாலும் மருது சகோதரர்களும் கட்டபொம்மனும் இணைந்து ஆங்கிலேயரை எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது செல்வாக்கை பயன்படுத்தி சிவகிரி பாளையக்காரர்களை தங்களோடு இணைக்க முயற்சி செய்கிறாரு. ஆனால் அவங்க இணைய மறுத்துட்டாங்க. ஸோ ஏன் இணைய மறுக்கிறாங்கன்னா அவங்க வந்து தான் ஆங்கிலேயருக்கு வந்து கப்பம் கட்டிட்டு வராங்க. ஸோ அதனால் இதனால் கட்டபொம்மன் சிவகிரி நோக்கி படையெடுத்து முன்னேறி செல்றார். சிவகிரி பாளையக்காரர்கள் ஏற்கனவே கம்பெனிக்கு வந்து கப்பம் கட்டுறாங்க. சரிங்களா? சிவகிரி பாளையக்காரர்கள் ஆல்ரெடி கம்பெனிக்கு கப்பம் கட்டுபவர்களாக இருந்ததால் சிவகிரி மீதான அந்த படையெடுப்பை வீரபாண்டிய கட்டபொம்மன் படையெடுத்து போறார் இல்லைங்களா, அந்த சிவகிரி மீதான படையெடுப்பை தங்களின் அதிகாரத்திற்கு விடப்பட்ட சவாலாக கருதி கம்பெனி பாஞ்சாலங்குறிச்சி நோக்கி படையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் பானர்மேன். அடுத்தது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஜூன் ஒன்றாம் நாள், ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ஜூன் ஒன்றாம் நாள் கட்டபொம்மன் எத்தனை பேர்? ஸோ இதுவும் ரீசன்ட் நடந்த எக்ஸாமில் கேட்டாங்க. கட்டபொம்மன் ஐநூறு ஆட்களோட சிவகங்கை சென்று எந்த இடம்? பழையனாறு அப்படிங்கிற இடத்துல மருது பாண்டியருடன் தீவிரமாக ஆலோசனை நடத்துறாரு. ஸோ இந்த இடம் ரொம்ப முக்கியம். பழையனாறு அப்படிங்கிற இடத்துல மருது பாண்டியரோட தீவிரமாக ஆலோசனை நடத்துறாரு. பின்னர் சிவகங்கையிலிருந்து ஆயுதம் ஏந்தி ஐநூறு வீரர்களோட பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்புறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் அஞ்சாம் நாள் மேஜர் பானர்மேன் கோட்டையின் அனைத்து தொடர்புகளையும் துண்டிக்கிறாரு. சரிங்களா? எந்த வருஷம்? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் அஞ்சு. மேஜர் பானர்மேன் ராமலிங்கரை தூது அனுப்புறாரு. தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார். அதே சமயத்துல ராமலிங்கர் என்ன பண்றாருன்னா கோட்டையோட அனைத்து ரகசியங்களையும் வந்து சேகரிக்கிறாரு. ராமலிங்கர் கூறிய அந்த அறிக்கையின் அடிப்படையில தான் மேஜர் பானர்மேன் தாக்குதல் உத்திகளை வடிவமைச்சார். ரொம்ப முக்கியம் ராமலிங்கர். சரிங்களா? இறுதியாக கல்லர்பட்டியில் நடந்த மோதலில் பாளையக்காரர்கள் படை சேதமடைந்தது. கட்டபொம்மனும் ஊமைத்துறையும் புதுக்கோட்டைக்கு தப்பிச்சு போறாங்க. ஸோ எந்த இடம்? புதுக்கோட்டை, ரொம்ப முக்கியம். சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டார். புதுக்கோட்டை களப்பூர் காட்டில் ஒளிந்திருந்த கட்டபொம்மனை பிடிச்சு ஆங்கிலேயரிடம் ஒப்படைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அரசர் விஜய ரகுநாத தொண்டைமான். இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். மேஜர் பானர்மேன் பெயரளவில் ஒரு விசாரணை நடத்தி, அதாவது கட்டபொம்மன் சரணடைந்ததுக்கு அப்புறம் கட்டபொம்மனை குற்றவாளி என அறிவித்து மரண தண்டனை விதிக்கிறாரு. சரிங்களா? குற்றவாளி அப்படின்னு சொல்லி அறிவித்து மரண தண்டனை விதிக்கிறாரு. விசாரணையின் போது கட்டபொம்மன் தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் நாள் நாகலாபுரத்துல சிவசுப்பிரமணியனார் தூக்கி வீசப்படுறாங்க. இது எந்த வருஷம்? இந்த தூக்கிலிடப்பட்ட ஆண்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் நாள். பின்னர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறாம் நாள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். அடிக்கடி இப்போ எக்ஸாம் நடந்தால் கூட இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறாம் நாள் கயத்தாரில் வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்படுறாரு. ஸோ எந்த இடம்? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. பாளையக்காரர்கள் கிளர்ச்சி அடக்கப்பட்டது, ஆனால் அழிக்கப்படவில்லை. சரிங்களா? சாரி, அழிக்கப்படவில்லை. நெக்ஸ்ட் மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் பெற்றோர் ஸோ பொன்னாத்தாள் மூக்கையா பழனியப்பன். மூத்த சகோதரர் அவர் தான் பெரிய மருது என்று அழைக்கப்பட்ட வெள்ள மருது. சரிங்களா? இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும், மீதி எல்லாமே நம்ம வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து தயார் பண்ணது. பெற்றோர் பொன்னாத்தாள் மூக்கையா பழனியப்பன். மூத்த சகோதரர் யாருன்னா பெரிய மருது என்கின்ற வெள்ள மருது. நெக்ஸ்ட் இளைய சகோதரர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் சின்ன மருது என்று அழைக்கப்பட்ட மருது பாண்டியன். சின்ன மருது மற்றும் பெரிய மருது ரெண்டு பேருமே சிவகங்கை முத்து வடுகநாதரின் திறமையான படை தளபதிகளாக செயல்படுறாங்க. ஆங்கிலேயருக்கு எதிராக தீவிர நடவடிக்கைகளில் ஈடுபட்டதால் சின்ன மருது சிவகங்கையின் சிங்கம் மற்றும் தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் என்று அழைக்கப்படுறாரு. ஸோ இந்த பாயிண்ட் வந்து கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க.
ஆங்கிலேயருக்கு எதிராக தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டதால சின்ன மருது சிவகங்கையோட சிங்கம், தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அடுத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிட்ட பிறகு சகோதரர் ஊமைத்துரை கமுதியை சென்றடைகிறாரு. இவரை சின்ன மருது எங்க கூட்டிட்டு போறாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கையின் தலைநகரான சிறுவயலுக்கு, சரிங்களா, சிவகங்கையின் தலைநகரான சிறுவயலுக்கு அழைச்சிட்டு போறாரு. ஸோ இப்போ மருது சகோதரர்கள் கழகத்தை யார் யாரும் முன்னின்று நடத்தினாங்க, ரொம்ப முக்கியமானது இது, பொறுத்துக்களை கேட்டுட்டே இருக்காங்க. மருது சகோதரர் கழகத்தை முன்னின்று நடத்திய கூட்டமைப்புகள்: சிவகங்கைக்கு தலைமை தாங்கினது மருதுபாண்டியர், திண்டுக்கலுக்கு கோபால நாயக்கர், மலபார் கேரளவர்மர், மைசூருக்கு கிருஷ்ணப்ப நாயக்கர் மற்றும் துண்டாஜி. பிரிட்டிஷார் சாரி பிரிட்டிஷாருக்கு எதிராக சாதி சமய இன வேறுபாடுகளை கடந்து நிற்பதற்காக முதலில் விடுக்கப்பட்ட அறைகூவலை திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை என்று அழைக்கப்பட்ட சுதந்திர பிரகடனம் அல்லது ஜம்பு தீவு பிரகடனம். ஸோ ரொம்ப முக்கியம். திருச்சிராப்பள்ளி பேரறிக்கைக்கு இன்னொரு பேர் இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஜம்பு தீவு பிரகடனம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட, ஸோ எந்த வருஷம் வெளியிடுறாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றில் வெளியிட்ட இந்த பிரகடனமே ஆங்கிலேயருக்கு எதிராக இந்தியர்களை ஒன்று சேர்க்கும் முதல் அழைப்பாக இருந்தது. இந்த அறிவிப்பின் ஒரு நகல் திருச்சியில் இருந்த ஆற்காடு நவாப் கோட்டை வாசலிலும் மற்றொரு நகல் ஸ்ரீரங்கம் வைஷ்ணவ கோயில் சுவரிலும் ஒட்டப்படுது. சின்ன மருது ஆங்கிலேய படைகளுக்கு எதிராக ஏறத்தாழ இருபதாயிரம் வீரர்களை வந்து ஒன்று சேர்க்கிறாரு. சரிங்களா, ஆங்கிலேயருக்கு எதிராக எத்தனை பேர்? இருபதாயிரம் பேர். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று மே இருபத்தி ஒன்பதாம் நாள் ஆங்கிலேயருக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே போர் நடைபெறுது. ரொம்ப முக்கியம், இந்த தேதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அடிக்கடி வந்து கேட்பாங்க. இப்போ ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ஆண்டு தேதியெலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு, ஆங்கிலேயர்கள் தஞ்சாவூரிலையும் திருச்சியிலும் இருந்த கிளர்ச்சியாளர்களை தாக்குறாங்க. அதனால் கிளர்ச்சியாளர்கள் பிரான்மலை மற்றும் காளையார் கோவில் பகுதிகளுக்கு தஞ்சம் புகுறாங்க. கடைசியா ஆங்கிலேயரின் வலுவான இராணுவமும் சிறப்பான தலைமையும் கொண்ட ஆங்கிலேய கம்பெனியே வெற்றி பெற்றது. அடுத்தது, இந்த புரட்சியில் சோழபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் சோழபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் மருது பாண்டியர்கள் வந்து தோற்கடிக்கப்படுறாங்க. மருது பாண்டியர் தப்பித்து சிங்கம்புணரி காட்டில் மறைந்து கொண்டிருந்தார். எந்த காட்டில்? சிங்கம்புணரி காட்டில். அவரை பிடித்து ஆங்கிலேயரிடம் ஒப்படைச்சது யாரு? புதுக்கோட்டை அரசர். செவத்தையா வத்தலகுண்டு பகுதியிலும் பெரிய மருதுவின் மகன் துரைசாமி, சரிங்களா, இது ரொம்ப முக்கியம், பெரிய மருதுவோட பையன் துரைசாமி மதுரைக்கு அருகிலும் வந்து கைது பண்றாங்க. கிளர்ச்சி தோல்வியுற்றதால் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு சிவகங்கை ஆங்கிலேயர்கள் சிவகங்கையை வந்து ஆங்கிலேயர்கள் தங்களோட தங்களோட இணைச்சிட்டாங்க. இந்த ஆண்டு ரொம்ப முக்கியம், சரிங்களா, ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலாம் நாள் ராமநாதபுரத்தில் உள்ள திருப்பத்தூர் கோட்டையில் மருது சகோதரர்கள் தூக்கிலிடுறாங்க. ஸோ இந்த ஆண்டு தேதி ரிப்பீட்டடாக நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அடிக்கடி கேட்குறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு.
ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஊமைத்துரை, சரிங்களா, சரியான ஊமைத்துரை மற்றும் செவத்தையா பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்படுறது. மேலும் கழகத்தில் ஈடுபட்ட எழுபத்தி மூணு கிளர்ச்சியாளர்கள் மலேசியாவின் பினாங்கிற்கு, ஸோ அந்த இடம் என்னன்னு சொல்லி அழைக்கப்படுதுன்னா இது வேல்ஸ் இளவரசர் தீவு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. நாடு கடத்தப்படுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு எத்தனை எத்தனை பேர்? எழுபத்தி மூணு பேர். ஊமைத்துரை தலை துண்டிக்கப்பட்ட இடம் பாஞ்சாலங்குறிச்சியில் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று நவம்பர் இருபத்தி ஆறு. ராமநாதபுரம் திருப்பத்தூர் கோட்டையில் மருது சகோதரர்கள் அவங்க தூக்கிலிடப்பட்ட நாள் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு, ரொம்ப முக்கியம். அடுத்தது நெக்ஸ்ட்டு, மருது சகோதரர்கள் கழகம் பிரிட்டிஷாரின் ஆவணங்களில் இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தொன்று, இந்த தேதி ரொம்ப முக்கியம். ஏற்பட்ட கர்நாடக உடன்படிக்கை மூலம் பிரிட்டிஷார் நேரடியாக தமிழகத்தின் மீது தங்களுடைய கட்டுப்பாட்டை ஏற்படுத்துகிறாங்க. ஸோ இந்த தேதி ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஆயிரத்தி எட்நூத்தொன்று ஜூலை முப்பத்தொன்று பாளையக்காரர்கள் முறையும் நீக்கப்பட்டு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. கடைசியாக அனைத்து கோட்டைகளும் இடிக்கப்பட்டு அவர்களுடைய படைகளும் கலைக்கப்பட்டது. ஆங்கிலேயரின் வணிக குழு ஆங்கிலேயரின் வணிக ஆங்கிலேயரின் வணிக குழு அந்த இடங்களில் ஜமீன்தாரி முறையை அறிமுகப்படுத்துகிறாங்க. சரிங்களா? So friends, thanks for வாட்சிங். ஸோ மறக்காமல் அந்த மேக்ஸ் வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பாலிட்டி அதுக்கான வீடியோவும் அந்த ரெண்டு வீடியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.